கீரைகள். நீங்கள் முத முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்கள். தினம் கீரைகளை உண்டு நோயின்றி வாழ்வீர். கீரைகளில் வைட்டமின்கள் ஏ, பி, சி அதிகமாக உள்ளது மற்றும் இரும்பு, சுண்ணாம்பு, பாஸ்பரஸ் நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக உள்ளது. அரைக்கீரை காய்ச்சல், ஜன்னி, கபம், வாதம் போன்ற நோய்களை போக்கும். தண்டுக்கீரை இரத்த சோகையை தடுக்கும். சிறுகீரை கண் புகைச்சலை நீக்கி பார்வையை பிரகாசமாக்கும். வெந்தயக்கீரை பசியெடுக்கும், வாயு கோளாறு நீங்கும். முருங்கைக்கீரை உடல் உறுதி பெறும், உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள் கரையும். காசினிக்கீரை உடல் உஷ்ணத்தை நீக்கும். புளிச்சக்கீரை வயிற்றிலுள்ள கோளாறுகள் நீங்கும். வல்லாரைக்கீரை ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். பசலைக்கீரை நாவறட்சியை நீக்கும். அகத்திக்கீரை இரும்பு சத்துக்கள் அதிகம் உள்ளது. முளைக்கீரை பசியெடுக்கும், காச நோயால் ஏற்படும் காய்ச்சலை நீக்கும். புதினா கீரை பசி உண்டாக்கும், வயிற்று பிரச்சனைகள் நீங்கும். கொத்தமல்லி கீரை இரத்தம் சுத்தமாகும், வாந்தி, குமட்டல் போன்றவை நீங்கும். கருவேப்பிலை கீரை முடி வளர்ச்சி அதிகரிக்கும். கீரைகளை உண்பீர், மாத்திரைகளை தவிர்ப்பீர்.